Hi friends, நான் எஸ்ஆர் கிரானைட்லேருந்து ஸ்ரீனிவாஸ் பேசுகிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேக்ட்ரியோட கலர்ஸ் தான் நான் வீடியோஸாக அப்லோட் பண்ணின்னு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கலர்னுவாங்க, அதாவது இந்தியன் பீகாக்கு, இன்னொரு பேரும் இருக்குது ரோஸ்வுட்னுவாங்க. இது நம்ம டேரெக்டாக வந்து சித்தூரில் நம்ம ஃபேக்ட்ரி வச்சுருக்கோம். சித்தூரில் ஃபேக்ட்ரிலேருந்து நம்ம கட் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. இந்த கலர் பார்த்தீங்கன்னா சித்தூர்லேருந்து வ வர கலர் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸில் நம்ம நல்ல குவாலிட்டியான ஒரு கலர் நம்ம கொடுக்குறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குவாலிட்டி பொறுத்து ரேட் வரும். அதில் ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டீரியல் நம்ம ஃபேக்ட்ரியில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து சித்தூருக்கு டேரெக்டாக வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் அந்த மாதிரி ரேஞ்சில் நல்ல ஹியூஜ் குவான்டிட்டி நம்மள்கிட்ட கிடைக்கும். இது ஆக்சுவலாக நம்ம வந்து வீட்டுக்கு வந்து ஹாலுக்கு போடலாம். இந்த மாதிரி ஒரு கலர் வந்து லைட் கலரு. இந்த கலர் நீங்கள் சூஸ் பண்ணுறதுல பெஸ்ட்டு சாய்ஸ்ன்னு நினைக்கிறேன் நான். ஃப்ளோரிங்க்கு, ரூம்ஸுக்கு போடலாம். நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு கல் கூட இது. இந்த மாதிரி ஒரு கல்லை நீங்கள் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக சித்தூருக்கு விசிட் பண்ணுங்கள். ஃபிஃப்டி ருபீஸ் ரேட்டில் நம்ம சித்தூரில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்டோனு நம்மள்கிட்ட அவைலபிளாக இருக்குது சித்தூரில். என் கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா அதிலே கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் நம்பரு கால் பண்ணுங்கள். இது சித்தூரில் வந்து லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஹியூஜ் குவான்டிட்டி எவ்வளோ வேணாலும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. ஒரே கலரு ஒரே கலரு சேம் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா ஸ்லாப்ஸ் வந்து எழுபது ஸ்லாப் அந்த மாதிரி கிடச்சிரும். சேம் பேட்டர்னு கொஞ்சம் லைட்டாக வேரியேஷன் வரும். பட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் மைன்ஸ்து ப்ளஸ் ஒரே பிளாக் கல்லுன்றதுனால உங்களுக்கு ஈவெண்ட்டான ஒரு இது கிடச்சிரும் பேட்டர்னு. திக்னஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு எம்எம் வந்துடும் எக்ஸாக்டாக. இதில் வந்து சித்தூரில் வந்து நல்ல ஒரு ஃபாஸ்ட்டு மூவிங்கான ஒரு கல் கூட இது. இந்த மாதிரி ஒரு கல் எடுக்கிறதுக்கு சித்தூருக்கு வாங்க. லோடிங்கு, டிரான்ஸ்போர்ட்டேஷன்னு எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். நம்ம ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் சித்தூருக்கு வந்து நீங்கள் நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். இது வந்து ரொம்ப சீப்பான ஒரு விலைங்க, ஃபிஃப்டி ருபீஸு ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்ன்றது நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு கல் இந்த ரேஞ்சில் நம்ம கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாங்க சித்தூருக்கு. சித்தூரில் இந்த மாதிரி மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் எடுத்துக்கலாம்.